நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
தனுசு ராசி என்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான், ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் பெயர்ச்சியாகி வரார். இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு நீண்ட வருடமாக கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்களுக்கு மேலாக புலி வருது, எங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு சொன்னீங்க, நல்லா வந்துரும் சொன்னீங்க, ஒன்னும் வரல. அடுத்து இந்த புத்தாண்டு பிறந்துரும் சொன்னீங்க, புத்தாண்டுலயும் நல்லா வரும். இப்படி இந்த மாதிரியாக புலி வருது புலி வருதுன்னு கதையாக தான் எங்களுடைய வாழ்க்கையும் வளர்ச்சி அடைஞ்சிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய நம்பிக்கையோட இருக்கிறோம். ஆனா எதுவுமே நடக்கிற மாதிரி ஒரு கதையே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணமாக நம்ம IPL மேட்சை எடுத்துக்கலாம். IPL மேட்ச்ல எல்லாருமே சீசன் ஸ்டார்ட் ஆகும் போதே என்ன நினைச்சோம், CSK நல்லா வின் பண்ணிடுவாருங்க, நல்ல ஒரு வெற்றி கோப்பையை தட்டிடுவாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனால் அந்த CSK அது எல்லாத்தையுமே இழந்து இப்போ எங்கேயுமே உள்ள நுழைய முடியாதபடி எல்லா டோரும் க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களின் கதியும் அப்படிதான் இருக்கு. எல்லா இடத்துலயும் போனாலும் டோர் க்ளோஸ்டு, உங்களுக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்றமுமே கிடைக்காது போல இருக்கு அப்படின்ற மாதிரியாக தான் உங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு CSK இனிமே உள்ள நுழைய முடியாது, அது உறுதியான ஒண்ணு. ஆனா நீங்க தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அதிகப்படியான ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். எதிரிகள் உங்களுடைய பலத்தை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் பாத்தீங்கன்னா எதிரிகளினுடைய பலமாகப்பட்டது முழுவதுமாக அழியக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய பலம் மேலோங்கி நிற்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இப்ப அலுவலகத்துல எல்லாம் தனுசு ராசி அன்பர்கள் வேலை செய்யறாங்கன்னா இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா யாருமே இவங்களை சட்டையே பண்ண மாட்டாங்க. இவங்க வேலை செய்த அந்த ப்ராஜெக்டையுமே ரொம்ப இழிவுபடுத்தி ஒரு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தான் பேசியிருப்பாங்க. கடைசி நீங்க செஞ்ச ப்ராஜெக்டையே நாங்க தான் செஞ்சு முடிச்சோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த தனுசு ராசி அன்பர்களோட சேர்ந்து வேலை செய்யறவங்க இந்த மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனால் இப்போ பாத்தீங்கன்னா நீங்க யாரு, உங்களுடைய திறமை என்ன, உங்களுக்கு இந்த அலுவலகத்துல என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியாக முழுமையாக உங்களுடைய பலத்தை முழுமையாக அறிந்து வைத்துட்டு தான் பேசுவாங்க உங்களுடைய சக ஊழியர்கள். அதனால நீங்க ஒண்ணுமே பயப்பட வேண்டாம். உங்களுடைய முகமே பாத்தீங்கன்னா ரொம்ப பொலிவோடு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. இது நாள் வரைக்கும் இருந்த ஒரு முக தோற்றத்திற்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த முக தோற்றத்திற்கும் மிக ஒரு வேறுபாடு அதிகமாக இருக்கும். அதனால உங்களுடைய பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு.
பாக்யஸ்தானத்துல கேது பகவான். பாக்யஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா நான் எல்லா பதிவுலையுமே சொல்லியிருப்பேன், நமக்கு ஒரு கிரெடிட் மாதிரி தான் அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஆனா அந்த இடத்துலயே கேது பகவான் வந்ததுனால அந்த கிரெடிட் வெளியில போகாத அளவுக்கு சில நிவர்த்திகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதே இந்த பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறாரு அப்படின்னா உங்களுடைய கிரெடிட் எல்லாமே டெபிட்டா மாறிடும், உங்களுடைய நன்மைகள் எல்லாமே கெடுபலன்களாக மாறிடும். இதே இது அந்த கேது இருக்கிறாரு அப்படின்ற போது அந்த உங்களுடைய நன்மைகள் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால் வரைக்கும் செய்த தான தர்மங்கள் உங்களுடைய தலையை காக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தர்மம் தலை காக்கும்னு சொல்றதுக்கு இணங்கபடி இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு நீங்க செய்த ஒரு பிரார்த்தனையும் நீங்க செய்த ஒரு தெய்வ வழிபாடும் இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக அதிகப்படியான ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில்ல நல்ல ஒரு சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நேரம். மீடியால இருக்கிறீங்க, சினிமா துறையில இருக்கிறீங்க, இல்ல ஒரு கலைத்துறையில இருக்கிறீங்க, இல்ல ஒரு பெரிய ஒரு நகைக்கடை தொழிலதிபரா இருக்கிறீங்க, இந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வளர்ச்சி. உங்களுடைய தொழில்ல நீங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபராகத்தான் இருக்க போறீங்க. உங்களுடைய அலுவலகத்துல நீங்க ஒரு தனி முத்திரை பதித்த ஒரு நபராக தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருக்க போறீங்க. உங்களுடைய வளர்ச்சிகள் பாத்தீங்கன்னா படிப்படியாக தான் வரும். ஒரு இடத்துல இருந்து ஒரு ஸ்டெப்ல இருந்து 10வது ஸ்டெப்புக்கு போகாத மாதிரி ஒவ்வொரு படியாக அந்த ஒரு படியை தாண்டதுக்குள்ளயுமே நீங்க பட்ட பாடு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியாகப்பட்டது அந்த படிப்படியான வளர்ச்சியை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில்ல நல்ல வளர்ச்சி, குடும்பத்துல அதாவது வேலையில நல்ல வருமானம் வரப்போகுது. வருமானத்தை பத்தி இந்த தனுசு ராசி அன்பர்கள் கவலைப்படவே வேண்டாம். அடுத்து குடும்பம் அப்படின்னு வரும்போது நமக்கு ஒரு வசனம் தான் ஞாபகம் வரும். அதாவது சம்சாரம் அது மின்சாரம்ன்ற படத்துல அந்த விசுவனுடைய படத்துல தூரத்துல இருக்கிறதே நல்லது, நீ நல்லா இருக்கிறியா நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறியா நீ இருக்கிறியா, அந்த மாதிரியாக கேட்கக்கூடிய அந்த வசனம் தான் நமக்கு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு வருது. எந்த அளவுக்கு உறவு முறைகளை நீங்க ரொம்ப டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணி வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு உறவுகள்ல எந்த பிரச்சனையுமே வராது. இனிமேல் ஏதாவது பிரச்சனைகள் வருமா மேடம், நான் இப்பதான் 2வது திருமணம் பண்ணியிருக்கிறேன், எனக்கு இந்த உறவுகளும் ஏதாவது பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க நான் சொன்ன மாதிரியாக ஒரு உறவு முறைகள்ல ரொம்ப டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணுங்க. என்ன தேவையோ அங்க என்ன நெசசரி இருக்கோ அதை மாத்திரம் பூர்த்தி செய்யுங்க போறோம். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க தனுசு ராசி என்பர்கள். ஏன்னா உங்களுடைய தசாபுத்தியும், ஏன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு ராகு திசை நடக்கும், அடுத்து குரு திசை நடக்கும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு தசாபுத்திகள் தான் இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து நீங்க அந்த குடும்ப உறவுகளை நடத்தி செல்லும் போது அதிகப்படியான ஒரு நன்மைகளை இந்த ராகு கேது பெயர்ச்சியும் சேர்ந்து கொடுப்பதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம்ன்றது எந்த காலகட்டத்துல வரும்? நிறைய பேர் விசாலாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே என்ன சொல்றது, அப்படியே பூஜை செய்யக்கூடிய ஒரு நேரத்துலதான் இருக்கிறீங்க. விசா கிடைச்சிருச்சு மேடம், ஆனா வேலை கிடைக்கல மேடம், நான் எங்க போய் சொல்றது இதை, நான் இதை எங்க போய் வருத்தத்தை தெரிவிப்பேன் அப்படின்ற மாதிரியாக நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த வெளிநாடு வெளியூர் செல்வதற்குண்டான முழு வாய்ப்புகளும் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களை அப்படியே அலேக்கா தூக்கிட்டு போய் வெளிநாட்டுல கொண்டு விடுறதுதான் வேலையே அவருக்கு. அங்க போய் கொண்டு விட்டுட்டு உங்களுக்கு டட்டா பை பை சொல்லிட்டு வந்துருவார். அந்த அளவிற்கு அந்த ராகு பகவான் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் இந்த பெயர்ச்சியை அடைய போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் வெளிநாட்டுல ஏற்கனவே இருக்கிறோம், 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்க இங்க வந்தோம், ஆனா பாத்தீங்கன்னா இங்க 10 வருஷமா ஒரு சில வேலைகளை தான் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு அந்த வேலை செய்யறதுல ஒரு முழு திருப்தி இல்லை, நான் சொந்தமா தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறேன், சில விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுறேன், யாரையும் எதிர்பார்க்காமல் நான் என்னுடைய சொந்த கால்ல நிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு 100% உங்களுக்கு கிரீன் சிக்னல் தான். நீங்க தாராளமாக வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கு, புது முயற்சிகளை எடுப்பதற்கு, அங்க சொந்தமாக வீடு கட்டுவதற்கு, அங்க பாத்தீங்கன்னா அங்கேயே இருந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்துவதற்கு, இப்படி எப்பேற்பட்ட விஷயங்களை நீங்க அந்த வெளிநாட்டுல தேர்ந்தெடுத்தாலும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு 100% வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த குருவினுடைய பார்வையும் சேர்ந்து விழறதுனால திருமணத்துல இருக்கக்கூடிய முழு தடைகளும் விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். திருமணத்துல எந்த அளவுக்கு தடைகள் இருந்ததோ இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா 90ஸ்ல பிறந்தவங்கல இருந்து 2001 வரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு திருமணங்கள் நடைபெறுவதற்குண்டான முழு சாத்திய கூறுகளும் இருக்கு. இந்த 1.5 வருஷம் எவ்வளவு அறிபறியா நீங்க செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அந்த திருமணத்துல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியும் அந்த திருமண உறவும் நல்ல ஒரு பந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உறவாகவும் தான் இருக்க போது. குழந்தை பாக்கியமும் மிக ஒரு அபரிமிதமான ஒரு வாய்ப்புகளை இருக்கிறதுக்கு உண்டான ஒரு முழு நேரமாக இருக்கு. அதனால குழந்தை பாக்கியத்திலையும் எந்த தடைகளும் கிடையாது, திருமணத்திலையும் எந்த தடைகளும் கிடையாது. முழுவதுமாக நீங்க அதற்குண்டான முயற்சிகள்ல ஈடுபடலாம். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுயஜாதக தசாபுக்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு உண்டான தகவல்களை நீங்க பெற்றுக்கலாம். எல்லாருமே நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி நாங்க டைரக்ட் கன்சல்டேஷன் வரணும் மேடம், எங்களுக்கு உங்களை நேர்ல பார்த்துட்டு சில விஷயங்களை கேட்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. அந்த மாதிரி நான் பண்றது இல்ல, நேரடி அப்பாயின்மெண்ட் கிடையாது, ஃபோன் கன்சல்டேஷன் மட்டும்தான். உங்களுக்கு என்கிட்ட டைரக்டா பேசணும், என்னுடைய நேரடியா பேசுற மாதிரி எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபோன் வீடியோ கால் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். அந்த வாய்ப்புகள் இருக்கு. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.